எண் 98 மாண்புமிகு உறுப்பினர் KP Munusamy, மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு உறுப்பினர் முனுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதி அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ஓசூர் மாநகரை ஹைடெக் சிட்டி என்று அனைத்து உட்கட்டமைப்புகளும் மேம்படக்கூடிய அளவிலே ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து இன்று இந்த துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள பகுதிகளை இங்கே எடுத்துக் கூறியிருக்கிறார்கள். அதோடு இன்று இந்த அவையிலே நிதி அமைச்சர் வாயிலாக தகவல் தொழில்நுட்பத்துறையில் அறிவித்த அறிவிப்பை ஓசூர் மற்றும் சூளகிரிக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறையின் கீழ் 50 கோடி செலவில் தமிழக இளைஞர்களுக்கு உயர்நுட்ப வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மூலம் ஒரு திறன் மிகு மையம் வியன் எனும் பெயரில் உருவாக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளீர்கள். அதை சென்னை மாநகரத்தோடு மட்டும் நின்று கொள்ளாமல் ஓசூர் மற்றும் சூளகிரி பகுதிகளுக்கும் அது துணை மையங்களாக உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினருடைய கேள்வி பல அர்த்தங்களில் புரிந்து கொள்ளலாம். ஆனாலும் முதல் விடையாக துறையில் அனுப்பப்பட்ட தகவலை நான் இங்கே கூற விரும்புகிறேன். அரசின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் ஓசூர் விஸ்வநாதபுரத்தில் 174.47 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறப்பு பொருளாதார மண்டலத்தை எல்கோ SEZ அமைத்து 2017 முதல் செயல்பட்டு வருகிறது. அதாவது போன ஆட்சியில். இச்சிறப்பு பொருளாதார மண்டலம் வேப்பனஹள்ளி தொகுதியிலிருந்து சுமார் 59 கிமி தொலையில் அமைந்துள்ளது. இந்த எல்கோசெஸ் நிறுவனத்தில் இதுவரை 7 நிறுவனங்கள் குத்தகைக்கு ஒப்பந்தம் போட்டு இன்டர்நேஷ்னல் ஏரோஸ்பேஸ் மேனுஃபேக்சரிங் 12 acre, Ascent circuits 12 acre, RGBSI 3.93 acre, ஆக்யூப் tech solutions 1.94 acre, universal conveyors 1.86 acre, ஹைகேல் technologies 3.92 acre, Miju precision 1.92 acre என்ற 7 நிறுவனமும் எல்காட்டே ஒரு கட்டிடத்தை 62,000 சதுரடிக்கு கட்டி அதை வாடகை அடிப்படையில் யூஎஸ் டெக்னாலஜிஸ் இன்டர்நேஷ்னல் பிரைவேட் லிமிடெடுக்கு 21,000 சதுரடியும், சந்து சாஃப்ட் டெக்னாலஜி 10,550 அடி, தென்றல் இன்ஃபோடெக் 1000 அடி, ஸ்க்ரீன் ஆர்ட்ஸ் விஷுவல் எஃபெக்ட்ஸ் 3,461 அடி, ப்ராசஸ் டிரைவ் 7,000, ஜேஎல்கே ஆட்டோமேஷன் கிட்டத்தட்ட 10,000, டிஜிபைட் டெக்னாலஜிஸ் 10,000 என இந்த நிறுவனங்கள் அங்கே செயல்பட்டு இன்றைக்கு தோராயமாக ஒரு 600 பணியாளர்கள் அங்கே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தற்போது புதிதாக தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கும் சூழல் எழவில்லை என்று உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் KP Munusamy அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செயற்கை நுண்ணறிவு செயலிகளை உருவாக்குவதில் அமெரிக்கா முதலிடத்திலும், சீனா இரண்டாவது இடத்திலும், இங்கிலாந்து மூணாவது இடத்திலும், இந்தியா நான்காவது இடத்திலும் இருக்கிறது. அதில் இந்தியாவில் தமிழகம் முதலிடத்தில் வருவதற்கு புத்தொழில்களை உருவாக்குவதில் ஓசூர் பகுதியிலே உருவாக்கி புதிய செயற்கை நுண்ணறிவு செயல்களை உருவாக்குவதில் தமிழகம் எந்த அளவிற்கு முன்னேற்றுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்று கேட்பதோடு, வருவாய் பற்றி சொன்னார்கள். இந்த துறையில் ஏற்கனவே இருக்கின்ற அரசு கேபிள் டிவி நல்ல வருவாய் வந்து கொண்டிருந்த துறை, அந்த துறையினுடைய நிலை என்ன என்பதையும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரிடத்திலே கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத்தலைவர்களே, மூல கேள்விக்கு தொடர்பு இல்லாதது என்றாலும் அரசு கேபிள் டிவி பல தடைகளை தாண்டி, பல பிரச்சனைகளை தாண்டி இப்போ சிறப்பான வகையில் புது டெண்டர் விடப்பட்டு HD boxes இன்னைக்கு பொருத்தப்பட்டு எல்லா இடத்துலையும் முன்னேற்றம் ஆயிட்டிருக்கு. மாண்பு உறுப்பினர் வேணுமென்றால் தனியாக கேள்வி கேட்கட்டும், அதற்கு புள்ளி விவரத்தோடு நான் பதில் கொடுக்கிறேன். ஆனால் ஏஐ பற்றி கூறினதற்கு நம்ம ஏற்கனவே பல வகையில், குறிப்பாக நான் 3 தலைப்புகளில் கூறணும். முதலில் ஏஐ காலகட்டத்தில் கல்வி எந்த வகையில் வழங்கப்படணும் இளைஞர்களுக்கு என்றது மிகவும் மாற்றத்திற்கு ஒரு சூழ்நிலை இருக்கு. அதற்கு ஏற்ப பள்ளிக்கல்வித்துறை மற்றும் தொழில்துறை மற்றும் எங்க தொழில்நுட்பத்துறையில் இருக்கிற ஐசிடி அகாடமி எல்லா வகையிலும் ஏஐக்கு ஏற்ப கல்வி திட்டங்கள், பயிற்சிகளை பள்ளி மாணவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள்லேருந்து யாரெல்லாம் இளைய பட்டதாரி வேலை இல்லாத இருக்கவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அது இது வரைக்கும் செய்யாத அளவு செஞ்சிட்ருக்கோம். முதல் கல்வி. இரண்டாவது, ஏஐயில் சிறந்த நிறுவனங்கள், அதாவது இந்த ஓப்பன் ஏஐ, அதாவது சாட் ஜிபிடியோடைய கம்பெனி, அதோடைய என்ஜினியரிங் தலைவர், அதே மாதிரி யூனிஃபோர் என்று சென்னையில் வாய்ஸ் பேஸ்ட் ஏஐ கம்பெனி ஒன்று உருவாக்குனது, அதோட சிஇஓ சேர்மன்லாம் தொடர்பு கொண்டு அவங்களுடைய மோஸ்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜிஸும் மோஸ்ட் ரீசன்ட் கண்டுபிடிப்புகள்லாம் இங்கே எப்படி அதிகப்படுத்துறது, இங்கே புது ஒரு அலுவலகம் 300 நபர்களோட ஒரு முழு அலுவலகம் இங்கே ஆரம்பிக்கணும் என்று கோரி அதை நானே போய் திறந்து வைத்தேன். அத்தகைய முயற்சிகளில் அவங்கள இங்கே ஈர்த்தால் அவங்களுடைய சுற்றுச்சூழல், அதாவது கல்ச்சர் ஆஃப் எக்ஸலன்ஸ், முன்னேற்ற சுற்றுச்சூழல் பலருக்கு பரவும் என்ற வகையில் அதை இங்கே ஈர்க்க பார்க்கிறோம். மூணாவதாக ஏஐக்கு இருக்கிறதுலேயே முக்கியமான இன்புட் தேவை டேட்டா, தகவல். இந்த தகவலை நம்ம மாதிரி மாநிலம், ஒரு 8 கோடி மக்கள் சுமாராக இருக்கிற மாநிலத்தில் அரசாங்கம் 1921இலிருந்து நிலைப்பாட்டில் இருக்கிற அரசாங்கத்துக்கு நிறைய தகவல் இருக்கு. இந்த தகவலை டிஜிட்டலைஸ் பண்ணால், அதாவது கம்ப்யூட்டரில் ஏற்றுற அளவுக்கு மெஷின் லேர்னிங் அதுலேருந்து கற்றுக்கொள்கிற முடிய அளவுக்கு டேட்டாவை மாற்றினால் இது பெரிய ஒரு என்ன சொல்றது ஆக்சலரேஷன், ஒரு ஸ்பீட் கொடுக்குன்றதுக்காக இந்த பணியும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
இல்ல, நீங்க
எனவே இது மாநிலம் முழுவதும் செய்வதாக இருந்தாலும் மாண்பு உறுப்பினர் கேட்கிறது போல் எல்லா இடத்துலையும் இதோடைய பலன் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்வோம் என்று கூறுகிறேன்.